Kodaikanal Resort plots for sale. For more information, contact 76670 08999.
TNECard.com மரபுசார் தற்சார்பு ஆன்லைன் விற்பனையகம்.
2009 போராளிகள் அந்த போராட்டத்தை அந்த சூழலுக்கு ஏற்ப மௌனித்து விட்டோம் என்று கூறினார்கள். தினந்தோறும் இதழ்களில் உங்கள் பெயரையும் படப்பையும் நாங்கள் பார்த்து படித்து வந்தோம். நீங்களும் உங்களுடைய எழுதுகோலை இப்போல்லாம் மௌனிச்சிட்டீங்களா ஐயா?
சூழல்கள் தான் இதை தீர்மானிக்குது. நான் எழுதுகோலை மௌனவித்தேன் என்று சொல்ல முடியாது. ஈழ விடுதலையே இப்போது மௌனித்து தான் இருக்கிறது. அந்த முறையில் தான் இதை பார்க்கணும். எனவே இன்றைக்கு சர்வதேசத்தினுடைய தமிழர்களை நம்பிதான் இந்த போராட்டம் இருக்கிறது என்றாலும் கூட இதற்கான குரல் தமிழ் ஈழ மண்ணிலிருந்து உருவாக வேண்டும். தமிழ் ஈழ மண்ணிலிருந்து உருவாகிற போதுதான் அந்த குரலுக்கு சர்வதேசங்களிலிருந்து அழுத்தங்களை உருவாக்கி அதை அரசியல் ரீதியாக முன்னெடுக்கக்கூடிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள முடியும். ஆனால் என்ன காரணத்தினாலோ ஒரு மௌனம் இப்போது நீடித்துக் கொண்டுதான் இருக்கிறது. ராஜீவ்காந்தியினுடைய கொலை என்பது தமிழக அரசியலில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியது என்பதும், சர்வதேச அரங்கில் தாக்கத்தை ஏற்படுத்தியது என்பதும், ஐரோப்பாவில் கூட பல தடைகளை உருவாக்கியது என்பதும் நாம் கடந்த காலத்திலே பார்த்து கொண்டிருந்தோம். இனப்படுகொலை என்ற எல்லைக்கு வருவதற்கு முன் மனித உரிமை மீறல் நடந்திருக்கிறது என்பதையாவது குறைந்தபட்சம் இலங்கை அரசு ஒப்புக்கொள்ள வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை வலுப்பெற்று இருக்கிறது. அந்த கோரிக்கை தான் இப்போதும்.
ஈழ விடுதலை இயக்கங்களுக்கு உறுதுணையாக இருந்த தமிழகத்தில் இதற்குறித்தான உணர்வும் அது பற்றிய சிந்தனையும் மங்கி வருவது போல தோன்றுகிறது.
போராட்டங்கள் நடக்கின்ற போதுதான் இங்கே உணர்வுகள் என்பது கலந்து எழும். ஆனால் இப்போது தமிழ் ஈழம் ஒரு போராட்ட களமாக அங்கே மாறுகிற போதுதான் அதற்கு உதவி செய்யக்கூடிய, அதற்கு துணை இருக்கக்கூடிய களங்கள் தமிழ்நாட்டில் எழ முடியும். தமிழ்நாடே தமிழ் ஈழத்திற்கான ஒரு போராட்டத்தை ஒரு காலம் நடத்தவே முடியாது. அதற்கான வாய்ப்பும் இல்லை. பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் ஏற்பட்ட முரண்பாடுகளில் இரண்டு நாடுகளுக்கும் இடையே வணிக நெருக்கடியை நான் உருவாக்குவேன் என்று கூறி நான் தான் இந்த போரை நிறுத்தினேன் என்று ட்ரம்ப் கூறுகிறார். ஆக அரசியல் கோரிக்கைகளை விட இன்றைக்கு வணிக நலன்கள் ஒரு தேசத்தை, தேசிய நிர்ணய உரிமையை, ஒரு தேசத்திற்கான போராட்டத்தை நிர்ணயிக்கிற சக்திகளாக இன்றைக்கு மாறிப்போயிருக்கின்றன.
வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டிருப்பவர் ஐயா விடுதலை இராசேந்திரன் அவர்கள். தமிழீழ இனப்படுகொலையின் 16வது ஆண்டு நினைவேந்தலை ஒட்டி ஐயாவை இந்த நேர்காணலுக்காக நாம் சந்திக்க இருக்கிறோம். தமிழீழ விடுதலை போராட்டம் தமிழகத்தில் எழுந்து வளர்ந்து அந்த போராட்டத்திற்கு ஒரு ஏணியாகவும் துணையாகவும் எத்தனையோ படைப்பாளிகள் தமிழகத்தில் எழுதியிருக்கிறார்கள். அவர்களது கருத்துக்களை ஊடகங்களில் பதிவு செய்திருக்கிறார்கள். கட்டுரைகள், கவிதைகள், சிறுகதைகள், நாவல்கள் என பல படைப்பு ரீதியாக பங்களித்திருக்கிறார்கள். அந்த வகையில் விடுதலையில் ஆசிரியர் குழுவில் இருந்த ஐயா ராசேந்திரன் அவருடைய கட்டுரைகளும் செய்திகளை தொடர்ந்து அவர் எழுதிய அதன் பின்னணி பற்றிய பல கருத்தாக்கங்களும் இந்த போராட்டத்திற்கு அதனுடைய துவக்க காலத்திலும் நடுப்பகுதியிலும் துணை செய்ததை நான் நேரிலேயே கண்டிருக்கிறேன். எனது ஈழ புத்தகங்களுக்கு, நூல்களுக்கு ஒரு உந்து சக்தியாக ஐயாவினுடைய படைப்புகள் இருந்தது என்று கூட நான் இந்த நேரத்தில் சுட்டிக்காட்ட வேண்டும். அத்தகைய ஒரு வீரமிக்க உணர்வுமிக்க எழுத்துக்களுக்கு சொந்தக்காரர் விடுதலை ராசேந்திரன் அவர்கள். ஐயா வணக்கம். 2009 போராளிகள் அந்த போராட்டத்தை அந்த சூழலுக்கு ஏற்ப மௌனித்து விட்டோம் என்று கூறினார்கள். தினந்தோறும் இதழ்களில் உங்கள் பேரையும் படப்பையும் நாங்கள் பார்த்து படித்து வந்தோம். நீங்களும் உங்களுடைய எழுதுகோலை இப்போல்லாம் மௌனிச்சிட்டீங்களா ஐயா?
<laughs> சூழல்கள் தான் இதை தீர்மானிக்குது. நான் எழுதுகோலை மௌனவித்தேன் என்று சொல்ல முடியாது. ஈழ விடுதலையே இப்போது மௌனித்து தான் இருக்கிறது. அந்த பின்னணியில் தான் இதை பார்க்கணும். இதற்காக நடத்தப்பட்ட போராட்டங்கள், இந்த போராட்டத்திற்காக எதிர்காலத்தில் தங்களுக்கு ஒரு நாடு கிடைக்கப் போகிறது என்ற நம்பிக்கையில் தங்களுடைய வாழ்க்கையையும் உயிரையும் அர்ப்பணித்த போராளிகள், போரின் இறுதி காட்டத்தில் அவர்கள் சந்தித்த மிக கொடூரமான துயரங்கள், இவையெல்லாம் இப்போது பசுமையாக நினைவில் இருந்து கொண்டுதான் இருக்கின்றன. ஆனால் இந்த போராட்டங்களும் தியாகங்களும் சில செய்திகளை உரத்து கூறிக்கொண்டே இருக்கின்றன. விடுதலை போராட்டம் என்பது முடிவுள்ள ஒரு போராட்டமாக, முடிந்த கதையாக இருக்க முடியாது. தேவைகள் இருக்க வரை அந்த போராட்டத்தினுடைய தாக்கம் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கும். ஆனால் அந்த போராட்டத்தை நாம் எப்படி முன்னெடுக்கப் போகிறோம், அந்த போராட்டத்தை முன்னெடுப்பதற்கான சமூக, அரசியல், சர்வதேச சூழல்களை நாம் கவனத்தில் கொண்டு செயல்படுகிறோமா என்பதெல்லாம் இப்போது முக்கியமாக கவனத்தில் கொள்ள வேண்டிய ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. தமிழ் ஈழத்தை பொறுத்தவரை இப்போது அங்கே மிக நீண்ட ஒரு அமைதியும் மௌனமும் தான் எழுந்து கொண்டு இருக்கிறது. இப்போது அங்கே எழுந்திருக்கிற கோரிக்கை குறைந்தபட்சம் இந்திய அரசு ஒப்புக்கொண்டிருக்கின்ற 13வது சட்ட திருத்த, இந்திய அரசோட உறுதியளித்த, அது நாடாளுமன்றத்தில் ஏற்றுக்கொண்டிருக்கின்ற 13வது சட்ட திருத்தத்தை அமுல்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கையை இலங்கை அரசிடம் வலியுறுத்த வேண்டும் என்ற ஒரு நியாயமான கோரிக்கை இருக்கிறது.
இன்றைய சூழலில் இந்த போராட்டத்தை முன்னெடுப்பதற்கான ஒரு அடிப்படை முகாம் 13வது சட்ட திருத்தத்திலிருந்து தான் எழுகிறது என்று நான் பார்க்கிறேன். இந்திய பிரதமர் அடிக்கடி அங்கே ஈழத்துக்கு சென்று வருகிறார், இலங்கை அதிபர்களை சென்று சந்தித்து பேசுகிறார். இந்த பேச்சுகளின் ஊடாக ஏற்கனவே இந்திய அரசு உறுதியளித்திருந்த 13வது சட்ட திருத்தத்தை நீங்கள் அமல்படுத்த வேண்டும், அதை அமல்படுத்தினால்தான் இந்தியாவினுடைய உதவி உங்களுக்கு கிடைக்கும் என்ற ஒரு கருத்தை நிபந்தனையாக அவர் வைத்திருக்க வேண்டும். ஆனால் அப்படி எதுவும் நடக்கவில்லை. அப்படி அவர் பயணம் மேற்கொண்டிருக்கின்ற சூழலில் குறைந்தபட்சம் இந்த 13வது திருத்தத்தை, அதாவது மாகாணங்களுக்கு உரிமைகளை வழங்குகின்ற ஒரு குறைந்தபட்ச உரிமை கோரிக்கை, அந்த கோரிக்கையாவது நிறைவேற்றுவதற்கு இலங்கை அரசு முன்வர வேண்டும் என்ற ஒரு அழுத்தம் இன்றைக்கு சர்வதேச அரங்கிலோ, இன்னும் சொல்லப்போனால் ஈழத் தமிழ் மண்ணிலிருந்தோ எழவில்லையே என்பதுதான் இன்றைக்கு ஒரு வேதனையான கேள்வியாக இருக்கிறது. எனவே இன்றைக்கு சர்வதேசத்தினுடைய தமிழர்களை நம்பிதான் இந்த போராட்டம் இருக்கிறது என்றாலும் கூட இதற்கான குரல் தமிழ் ஈழ மண்ணிலிருந்து உருவாக வேண்டும். தமிழ் ஈழ மண்ணிலிருந்து உருவாகிற போதுதான் அந்த குரலுக்கு சர்வதேசங்களிலிருந்து அழுத்தங்களை உருவாக்கி அதை அரசியல் ரீதியாக முன்னெடுக்கக்கூடிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள முடியும். ஆனால் என்ன காரணத்தினாலோ ஒரு மௌனம் இப்போது நீடித்து கொண்டுதான் இருக்கிறது.
ஐயா, இந்த மௌனத்திற்கு காரணம்னா அது உங்களுக்கு அது முழுமையாக தெரியும். 2009 அந்த ஈழப்போர் முடிவுக்கு முதல் காரணமாகவும் முற்றும் காரணமாகவும் சொல்லப்படுவது ராஜீவ்காந்தி படுகொலை. அந்த படுகொலைக்கு பின்னாடி தான் ஈழப் போராட்டம் பற்றிய பார்வையும் அதற்கான எதிர்வினைகளும் கூட வேறு விதமாக இருந்தது. அந்த ராஜீவ் படுகொலைக்கு பிறகு இந்த ஈழப் போராட்டத்தை பற்றி தமிழகத்தில் பேசுவதற்கும் அதை பற்றி நினைப்பதற்குமே கூட எண்ணி நடுங்கியவர்கள் கூட உண்டு. அந்த நேரத்தில் தான் இந்த ஈழ ராஜீவ் படுகொலை என்பது போராளிகளால் செய்யப்படவில்லை, அதற்கு பின்னால் ஒரு சர்வதேச சதிகள் இருக்கிறது என்பதை ஆய்ந்து துணிச்சலாக அதை வெளியிட்டவர் தாங்கள். அதை இப்போதும் அதனுடைய சரியான பார்வை என்று தோன்றுவதற்கு காரணமே ராஜீவ் படுகொலையை விசாரிப்பதற்காக அமைக்கப்பட்ட பன்னோக்கு விசாரணை கமிஷன் இன்றும் செயல்பட்டதாக அதன் முடிவுகள் என்ன என்று கூட தெரியவில்லை. அதற்காக அமைக்கப்பட்ட ஜெயின் கமிஷனுடைய முடிவுகளும் அதற்கான விசாரணைகள் கூட அதிகமாக வெளியிடப்படவில்லை. அவை எல்லாமே ஒரு பாதியிலேயே நிறுத்தப்பட்டு அந்த படுகொலை பற்றிய உண்மைகள் வெளிவராமலே தடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் இந்த ராஜீவ் படுகொலை என்பது போராளிகளால் நிறுத்தப்படவில்லை, அதற்கு பின்னே ஒரு பன்னோக்கு அரசியல் சதி உள்ளது என்கிற தங்களது கூற்றை நாங்கள் திரும்பி பார்க்கிறோம். அது உண்மைதான் என்று இப்போதைய சூழல்கள் தெரிவிக்கின்றன. அதை பற்றி தங்களுடைய கருத்து என்ன?
இல்லை, இப்பொழுது அண்மையில் கூட இது பற்றிய செய்திகள் வந்திருக்கின்றன. ராஜீவனுடைய கொலையில் சர்வதேச பின்னணிகள் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்பதற்கான செய்திகள் அண்மையில் கூட வந்திருக்கின்றன.
ராஜீவனுடைய கொலைக்கு பிறகு ஆசியாவில் ஏற்பட்டிருக்கின்ற பல்வேறு அரசியல் மாற்றங்கள், இந்த மாற்றங்களுக்கெல்லாம் பின்னணியாக இந்த கொலை சர்வதேச அளவில் திட்டமிட்டு நிகழ்த்தப்பட்டிருக்கிறது என்பதற்கான வலுவான காரணங்களும் இப்போது சொல்லப்படுகின்றன. தமிழ்நாட்டை பொறுத்தவரை ராஜீவ் கொலையில் நேரடியாக தொடர்பு இல்லாதவர்கள், இந்த கொலையை குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்கு ஏதோ ஒரு வகையில் உதவியாக இருந்தார்கள் என்ற காரணத்தினால் பல பேர் சிறையிலே நீண்ட காலமாக அடைக்கப்பட்டு கிடந்தார்கள். அவர்கள் விடுதலைக்காக ஒரு மாபெரும் இயக்கம் தமிழகத்திலே நடத்தப்பட்டது. அந்த இயக்கம் பல நீதிமன்றத்தினுடைய வழக்குகளை சந்தித்து அதற்காக மக்கள் ஆதரவை திரட்டி நீதிமன்றத்தின் வழியாக இன்றைக்கு குற்றம் சாட்டப்பட்டவர்கள் பலரும் இன்றைக்கு விடுதலை செய்யப்பட்டிருக்கிற ஒரு நிலையை Tamil Nadu இன்றைக்கு உருவாக்கி காட்டி இருக்கிறது. இந்த பின்னணியில் ராஜீவ்காந்தியினுடைய கொலை என்பது தமிழக அரசியலில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியது என்பதும், சர்வதேச அரங்கில் தாக்கத்தை ஏற்படுத்தியது என்பதும், அவருடைய இயக்கத்தை முன்னெடுப்பதற்கு ஐரோப்பாவில் கூட பல தடைகளை உருவாக்கியது என்பதும் நாம் கடந்த காலத்திலே பார்த்து கொண்டிருந்தோம். இப்போது ராஜீவ் கொலை நடந்து முடிந்துவிட்டது. அதையும் தாண்டி ஈழத்திலே இறுதிக்கட்டத்திலே நடந்த இனப்படுகொலைகள், அந்த இனப்படுகொலைகளுக்கு நீதி வேண்டும் என்ற கோரிக்கைகள் அதற்கு பிறகு அழுத்தமாக வலுப்பெற்று ஐக்கிய நாடு சபைகளிலே இன்றைக்கும் அவைகள் விவாத பொருளாக மாறிக்கொண்டிருக்கின்றன. இனப்படுகொலை என்ற எல்லைக்கு வருவதற்கு முன் மனித உரிமை மீறல் நடந்திருக்கிறது என்பதையாவது குறைந்தபட்சம் இலங்கை அரசு ஒப்புக்கொள்ள வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை வலுப்பெற்று இருக்கிறது. அந்த கோரிக்கை தான் இப்போதும் நடந்து கொண்டு இருக்கிறது. ஆனால் சர்வதேச அளவில் இந்த கோரிக்கைகள் மேலும் அழுத்தமாக முன்னெடுக்கப்படுவதையும், தமிழ் ஈழ மக்கள் தங்களுடைய நியாயமான அரசியல் கோரிக்கைகளை முன்னெடுத்து செல்வதற்கும் நாம் உறுதியெடுத்து செயல்பட வேண்டிய அவசியம் இருக்கிறது என்று நான் கருதுகிறேன்.
ஐயா, இந்த ஈழம் பற்றிய உணர்வுகள் புலம்பெயர்ந்த தமிழர்களால் பல்வேறு நாடுகளில் மிக அதிகமாக முன்னெடுக்கப்பட்டு வருவதை நாம் காண்கிறோம். Canada, Norway, Australia, America, London இந்த நாடுகளில் புலம்பெயர்ந்த தமிழர்களின் இரண்டாவது தலைமுறையினர் இன்றைக்கு அமைச்சர்களாக கூட இருக்கிறார்கள். அந்த தனியிடம் என்ற கோரிக்கையை நோக்கி அவர்கள் தங்களது செயற்பாட்டை நகர்த்துகிறார்கள். ஆனால் ஈழ விடுதலை இயக்கங்களுக்கு உறுதுணையாக இருந்த தமிழகத்தில் இதற்குறித்தான உணர்வும் அது பற்றிய சிந்தனையும் மங்கி வருவது போல தோன்றுகிறது. இதற்கு தீர்வாக தாங்கள் எதை கூறுகிறீர்கள்?
போராட்டங்கள் நடக்கின்ற போதுதான் இங்கே உணர்வுகள் என்பது கலந்து எழும். ஈழத்திலே ஒரு தீவிரமான இன போராட்டத்தை முன்னெடுத்த போதும், அந்த போராட்டத்திற்கு ஆங்காங்கே அரசியல் முட்டுக்கட்டைகள் வந்த போதும், அந்த முட்டுக்கட்டைகளை தகர்த்து எறிவதற்கும் இந்திய அரசை அதை நோக்கி வலியுறுத்துவதற்குமான போராட்ட களங்கள் தமிழ்நாட்டிலே அமைந்தன. ஆனால் இப்போது தமிழ் ஈழம் ஒரு போராட்ட களமாக அங்கே மாறுகிற போதுதான் அதற்கு உதவி செய்யக்கூடிய, அதற்கு துணை இருக்கக்கூடிய களங்கள் தமிழ்நாட்டிலே எழ முடியும். தமிழ்நாடே தமிழீழத்திற்கான ஒரு போராட்டத்தை ஒரு காலம் நடத்தவே முடியாது, அதற்கான வாய்ப்பும் இல்லை. இன்றைக்கு சர்வதேச அரங்கில் விடுதலை போராட்டங்கள் என்பவைகள் பின்னோக்கி நிற்கின்றன என்ற உண்மையையும் நாம் ஒப்புக்கொண்டாக வேண்டும். நேற்று முன்தினம் ஈராக்கிலே துர்க்கி அந்த குருதி இன மக்கள் தங்களுக்கான ஒரு தனிநாடு விடுதலை போராட்டத்தை நீண்ட காலமாக நடத்தி கொண்டிருந்தார்கள். சதாம் ஹுசேன் கூட அந்த குர்தி இன மக்களை கடுமையாக ஒடுக்கி வந்தார் என்ற வரலாறுகளாம் இருந்தது. நேற்று முன்தினம் குர்தியினுடைய அந்த விடுதலைக்கான அந்த இயக்கம், எங்களுடைய விடுதலை இயக்கத்தை நாங்கள் இதோடு நிறுத்தி கொண்டுகிறோம், இதற்கு மேல் எங்களுடைய போராட்டம் நடக்கப் போவது இல்லை, நாங்கள் சமாதான முயற்சிக்கு வந்துவிட்டோம் என்று வெளிப்படையாக தங்கள் ஆயுதங்களை கீழே போட்டு விட்டதாக நேற்று அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். உலகத்திலே இன்றைக்கு உள்ள சர்வதேச அரங்கில் உலகமயமாக்கல், வணிகம், வர்த்தகம் என்பதுதான் சர்வதேச அரசியலை நிலைநிறுத்தக்கூடிய, சர்வதேச அரசியலை நிர்ணயிக்கக்கூடிய ஒரு சக்தியாக இன்றைக்கு மாறி போயிருக்கிறது. பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் ஏற்பட்ட முரண்பாடுகளில் இரண்டு நாடுகளுக்கும் இடையே வணிக நெருக்கடியை நான் உருவாக்குவேன் என்று கூறி நான் தான் இந்த போரை நிறுத்தினேன் என்று ட்ரம்ப் கூறுகிறார். ஆக அரசியல் கோரிக்கைகளை விட இன்றைக்கு வணிக நலன்கள் ஒரு தேசத்தை, தேசிய நிர்ணய உரிமையை, ஒரு தேசத்திற்கான போராட்டத்தை நிர்ணயிக்கிற சக்திகளாக இன்றைக்கு மாறி போயிருக்கின்றன. ஆக இன்றைக்கு ஒரு தனிநாடு விடுதலைக்கான ஒரு போராட்டம் என்பது சாத்தியம் இருக்கிறதா, அதை தொடர்ச்சியாக முன்னெடுக்க முடியுமா என்ற கேள்விக்குறிகள் ஒரு பக்கம் எழுந்தாலும் கூட, ஒடுக்கப்பட்ட மக்கள் தங்களுக்கான சம உரிமைகளை, தங்களுக்கான அரசியல் உரிமைகளை நோக்கி நகர வேண்டியது நிச்சயமாக ஒரு கட்டாயமாகும். எனவே குறைந்தபட்சம் அங்கே ஈழத் தமிழர்கள் தங்களுக்கு மறுக்கப்பட்ட உரிமைகளை, சிங்கள அரசு எந்தெந்த உரிமைகளை மறுத்ததோ அந்த உரிமைகளை மீட்டெடுப்பதற்கும், குறைந்தபட்சம் தங்கள் நாட்டில் ஒரு சிங்கள அரசோடு ஒரு சமமான உரிமை மேற்கொண்டு ஒடுக்குமுறை இல்லாத ஒரு சமூகமாக, குறைந்தபட்சம் ஒரு தன்னாட்சி பிரதேசமாகவும் அவர்கள் தங்களை புதுப்பித்துக் கொள்வதற்கான ஒரு போராட்ட முயற்சிகள் தான் இன்றைய சர்வதேச அரங்கில் முன்னெடுக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. இது குறித்து சர்வதேச தமிழ் உலகம் தீவிரமாக சிந்திக்க வேண்டும். ஈழத்திலே இன்னும் போராட்ட உணர்வுகள் மங்கிவிடவில்லை. அடுத்த தலைவர்களிடமும் அந்த போராட்ட உணர்வுகள் இருக்கின்றன. எனவே ஈழத்திலே இருக்கின்ற தமிழ் உணர்வாளர்கள், இளைஞர்கள் இது குறித்து ஆழமாக சிந்தித்து அடுத்த கட்ட அரசியல் நகர்வுகளை நாம் எப்படி முன்னெடுப்பது என்பது குறித்தும் இந்த போராளிகளுடைய இந்த நாளில் நாம் கருதி பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கிறது என்று நான் கருதுகிறேன்.
ஐயா, இறுதியாக உலகெங்கும் ஒடுக்கப்படுகிற இனங்களும் அதை ஒடுக்குகிற அரசுகளும் இப்போதும் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் அதை வெளிப்படுத்தக்கூடிய ஊடகங்களும் ஊடகவியலாளர்களும் நடுநிலைமையோடு செயல்படவில்லை என்கிற ஆதங்கம் எல்லா இடங்களிலும் இருக்கிறது. ஒரு விடுதலையை நோக்கிய ஒரு பயணத்தில் படைப்பு ரீதியாக பங்களித்த ஒரு மூத்த இதழாளர் தாங்கள் இந்த நடுநிலை தவறிய ஊடகவியல் போக்கை தாங்கள் எவ்வாறு கருதுகிறீர்கள்?
விடுதலை பயணத்தில் எழுதக்கூடிய இளம் படைப்பாளிகளுக்கு தாங்கள் கூறும் கருத்தாக என்ன கூறுகிறீர்கள்?
ஊடகங்களை தங்கள் கையில் வைத்திருக்கின்ற பெருமுதலாளிகள் எப்போதுமே அவர்கள் வலதுசாரி கொள்கைகளைத்தான் அவர்கள் தங்களுடைய கொள்கைகளாக வைத்திருக்கிறார்கள். அது மட்டுமின்றி இன்றைய உலகத்திலே தேர்ந்தெடுக்கப்படுகின்ற அரசாங்கங்களும் வலதுசாரி அரசாங்கங்களாகத்தான் இன்றைக்கு அதிகாரத்தை கைப்பற்றி கொண்டிருக்கிற நிலைமைதான் உலகம் முழுவதும் இருக்கிறது. எனவே அடிப்படையான ஒரு சமூக மாற்றத்திற்கு, இடதுசாரி சிந்தனைக்கு இன்றைக்கு சர்வதேசம் ஒரு கடுமையான நெருக்கடிகளை உருவாக்கி கொண்டு இருக்கிறது. இதில் ஊடகங்கள், பெரும் முதலாளிகளுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிற ஊடகங்கள் இன்றைக்கு அதிகாரத்தில் இருக்கின்றவர்களுக்கும் ஆட்சியில் இருக்கின்றவர்களுக்கும் ஒடுக்குமுறைக்கும் துணை போகின்ற ஒரு ஊடகங்களாகத்தான் இருக்கின்றன. கருத்து உருவாக்கங்களை அவர்கள் தான் உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். ஊடகங்களுக்கு மாற்றாக இன்றைக்கு ஓரளவு மக்களுடைய கருத்துக்களை ஒரு புரொட்டஸ்ட் மூவ்மெண்ட் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு கருத்துக்களை உருவாக்குவதில் சமூக ஊடகங்கள் இன்றைக்கு ஒரு முக்கிய பங்கு வகிக்கின்றன. அந்த சமூக ஊடகங்களின் குரல் வலையை நெரிப்பதற்கும் இன்றைக்கு ஆளுகின்ற அரசுகள் தீவிரமான முயற்சிகளை எடுத்துக்கொண்டிருக்கின்றன. இந்தியாவிலே கூட இன்றைக்கு அண்மையில் தொழில்நுட்ப சட்டங்களில் மாற்றங்கள் ஏற்பட்டு சமூக ஊடகங்களிலே தங்களுக்கு எதிர்ப்பான கருத்துக்கள் வந்தால் அந்த ஊடக நிறுவனங்களை விட தாங்களே நேரடியாக நடவடிக்கை எடுக்க முடியும் என்கின்ற அளவிற்கு சட்ட திருத்தங்களை இன்றைக்கு இந்திய அரசு கொண்டு வந்து ஊடகங்களுடைய குரல் வலையை நசுக்குகிறது. இப்போ அண்மையிலே கூட ஒரு சமூக இணையதளம் இந்த பாகிஸ்தான் சந்தை வருகின்ற போது, ஒயர் வருகின்ற போது அது ஒரு செய்தியை வெளியிட்டது, CNN வெளியிட்டது, திடீரென்று அதை முடக்கி விட்டார்கள். இதே போல பல ஊடகங்கள் இன்றைக்கு வலதுசாரிகள் ஆதிக்கம் நடத்துகின்ற அரசுகளுடைய கைப்பாய்வாக இன்றைக்கு மாறிப்போட்டிருக்கிறது. மாற்று ஊடகங்கள், இடதுசாரி குரலை ஒலிக்கின்ற ஊடகங்கள், மக்கள் உரிமையை பேசுகின்ற ஊடகங்கள் கடுமையான நெருக்கடிகளுக்கிடையே பயணித்து வருகின்ற ஒரு சூழ்நிலை தான் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. ஆனாலும் கூட வலதுசாரிகள், சுரண்டலுக்கு துணை போகின்றவர்கள் மக்கள் மன்றத்திலே சமூக ஊடகங்கள் வழியாக இன்றைக்கு அம்பலப்பட்டு வருகிறார்கள் என்பதும் நாம் மறுக்கப்பட முடியாத ஒரு உண்மை. எனவே ஊடகங்களுடைய கருத்தாக்கங்கள் மக்களுடைய மூளைச்சலவைக்கு அவர்கள் முயன்றாலும் கூட மக்கள் போராட்டத்திற்கான நியாயங்கள் சமூகத்திலே இருக்கின்ற வரை இந்த மூளைச்சலவைகளால் மக்களை திசை திருப்ப முடியாது, குழப்ப முடியாது. மக்கள் ஒரு காலத்தில் உண்மையை உணர்ந்தே தீர்வார்கள் என்பதில் நமக்கு நல்ல நம்பிக்கை உண்டு. இதுதான் என்னுடைய கருத்தாக நான் சொல்கிறேன்.
நன்றி ஐயா. மிக குறுகிய கால இடைவெளியில் எங்களது அழைப்பை ஏற்று இந்த நேர்காணலில் பங்கு பெற்று மிகச்சிறந்த கருத்துக்களை வழங்கியமைக்கு மீண்டும் ஒரு முறை எங்கள் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றி.